நம்ம வாழ்க்கையில் நிறைய கேள்விகள் இருக்குங்க. முக்கியமாக இந்த தோஷம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாவே பயப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் தான் இப்போ மக்கள் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக இப்போ சமீப காலங்களாக நிறைய கேள்விப்படக்கூடிய ஒரு தோஷம் என்னென்னா பித்ரு தோஷம் அப்படிங்கிற வார்த்தைகளை தான். இந்த எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எனக்கு பித்ரு தோஷம் இருக்குன்றாங்க. ஆனால் பித்ரு தோஷத்துக்கு பல பரிகாரங்கள் நான் பண்ணிட்டேன். திலஹோமம் பண்ண சொன்னாங்க பண்ணிட்டேன், அந்த ஹோமம் பண்ண சொன்னாங்க பண்ணிட்டேன், இத்தனை பரிகாரங்களும் பண்ணிட்டேன். ஆனால் இன்னமும் பார்ப்பவர்கள் எல்லாமே பித்ரு தோஷம் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. அந்த பித்ரு தோஷத்திற்கு தீர்வே இல்லையான்லாம் கேட்குறாங்க. அப்போது ஒரு ஜாதகத்தில் நம்ம பிறப்பின் ஜாதகத்தை பார்க்கிறோம் அப்படின்னா இந்த பித்ருக்கள் அப்படிங்கிறது யாருன்னா சூரிய பகவானை வச்சுதாங்க பித்ருக்களை நம்ம எடுக்கிறது. ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவான் நல்ல நிலையில இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பித்ரு தோஷம் உண்டு. அந்த சூரியனோடு கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் சேர்ந்துட்டார்னா அது கடுமையான பித்ருதோஷமாக நம்ம பார்க்கப்படுகிறது. அது கர்ம தோஷமும் சேர்ந்தும் கூட வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பித்ருதோஷம் ஜனன ஜாதகத்திற்கு சூரியனையும் சனி பகவானையும் வச்சுதான் இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறாங்க. இந்த பிதுர்தோஷமாக இருந்தாலும் சரி, பித்ருதோஷம் இருந்தாலும் சரி, முன்னோர்களுடைய சாப பாவங்கள் அப்படின்னு சொன்னாலும் சரி, அது இந்த மாதிரி காரணங்கள். ஆனால் இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய தீர்வும் பரிகாரமும் ஒரு தடவை வாழ்நாளில் பண்ணினா போதுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஒரு தடவை பண்ணினால் தீரக்கூடிய தோஷம் அது இல்லை.